இயக்குனர் எலன் இயக்கத்தில் ரைஸ் ஈஸ்ட் என்டர்டைன்மெண்ட் மற்றும் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா சினி சித்ரா LLP தயாரிப்பு நிறுவனம் இணைந்து தயாரித்திருக்கும் திரைப்படம் ஸ்டார். இதில் கவின் லால், அதிதி எஸ் பொஹன்கர், பிரீத்தி முகுந்தன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. அண்ட் இந்த படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்திருக்காரு. ஸ்டார் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
படம் வந்து டாடாக்கு அப்புறம் இப்போது ஸ்டார் இளன்ட்டிருந்து தான் ஆரம்பிச்சது. ஸோ இளன் கிட்டேருந்தே ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். இளன் வந்து ஃபஸ்ட்டு டாடாக்கு அப்புறம் கதை சொல்ல வந்தார். நான் யூஸ்வலாக கதை சொல்ல வரவங்க ஏதாவது சின்ன ஒரு ஒன்லைன் ஆர்டரோ இல்லை லேப்டாப்பில் ரெஃபரன்ஸோ இல்லை ஸ்கிரிப்ட் புக் ஏதாவது ஒன்று இருக்கும். அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் வந்தார். நான் சரி மேபி மைண்டில் எல்லாமே இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஒரு 3 மணி நேரம் கதை சொன்னாப்புல. கதை கேட்டதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது, சரி ஓகே அவர் இங்கேருந்து எல்லாமே சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி. இந்த கதையில் வந்து தானாகவே அவ்வளோ சோல்ஃபுல்லான ஒரு எல்லாமே விஷயம் தானாகவே அமைஞ்சு அந்த மாதிரி இருந்தது. அவ்வளோதான், பெருசாலாம் எதுவுமே யோசிக்கல. நான் மற்ற இன்டர்வியூஸ்லலாம் சொல்லியிருந்தேன். ஸோ மற்றபடி நீங்கள் எல்லாமே சரி பண்ணிட்டு வந்துட்டிங்கன்னா நம்ம we can start off அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசி ஆரம்பிச்சாச்சு. இந்த படத்து மேலே அவர் வச்சிருந்த நம்பிக்கை அண்டு என்னை தேடி வந்து என்கிட்டேருந்து வந்த அந்த நம்பிக்கை, அது எல்லாத்தையுமே நான் காப்பாற்றிருக்கேன்னு நினைக்கிறேன். மற்றதெல்லாமே நீங்கள் படம் பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you Ilan for the trust. And அதுக்கப்புறம் Sagar sir and Rupak bro ஃபாரின்லேயே தான் இருப்பார், ஆனால் ஷூட்டிங் இங்கே எல்லாமே கரெக்டாக பக்காவே நடந்துடும். Thank you sir. மெயினாக ஏன்னா இந்த படம் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு எனக்கு கதை கேட்டதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு எனக்கு தோணுனது வந்து ரொம்ப பொறுமை தேவை இந்த படத்துக்கு அப்படிங்கிறது மட்டும்தான் மைண்டில் இருந்துச்சு. ஏன்னா ப்ராஜெக்டாக கொஞ்சம் பெருசு, டைம் லைனும் ஒவ்வொரு டைம் லைனில் ஷூட் பண்ணணும். ஸோ நம்பி வர எல்லாருமே அந்த ப்ராஜெக்டில் அவ்வளோ பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் எல்லாருமே சேர்ந்து அந்த தேர் இழுக்கிற மாதிரி தான். ஸோ அவ்வளோ பொறுமை வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருமே அந்த பொறுமையோடு இருந்ததுக்கு அண்ட் சாகர் சார் அந்த பொறுமையோடு இருந்ததுக்கு <laughs> ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்ததாக யுவன் சார். யுவன் சார் வந்து எனக்கு வந்து நான் சத்திரியன் அப்படின்னு ஒரு படம் பண்ணியிருந்தேன் விக்ரம் பிரபு சார் கூட. அந்த படத்தோட அதில் வந்து எனக்கு ஒரு சாங் இருந்தது, அப்புறம் எடிட்டில் போயிடுச்சு. டெஃபினட்டாக ஃபஸ்ட்டு படம், ஆனால் பாட்டெல்லாம் இல்லை அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு வலி இருக்குமோ அதெல்லாமே அந்த டைமில் இருந்தது.
சாரை நான் பார்க்கும்போது கூட அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தேன். பட் மேபி அந்த இதெல்லாமே சொல்லுவாங்கள்ல, சிம்பிளாக தான் சொல்லுவாங்க, இன்றைக்கி நடக்கலன்னா பின்னாடி பெருசாக நடக்கும்னு. நான் அப்போல்லாம் நிஜமாவே ஏதோ சும்மா நம்ம அழுதுடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு தான் நினப்பேன். நிஜமாவே அதெல்லாம் உண்மைதான் போல். அன்னைக்கு அது நடக்காதது எந்த அளவுக்கு கஷ்டமாக இருந்துச்சோ அதை விட இன்னைக்கு இசை யுவன் சங்கர் ராஜா அந்த பேர்லேயே முடிஞ்சிருச்சு, நம்ம ஆசை நிறைவேறிடுச்சு. அதுக்கேற்ற மாதிரி சார் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக ஒரு ஒர்க் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காரு. நிச்சயமாக அதை ட்ரெய்லர்லேயே எல்லாருமே பார்த்துருப்பீங்க. படம் பார்க்கும்போதும் நிச்சயமாக எல்லாருக்குமே அந்த ஃபீலிங் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.